Welcome to our channel. TNPSC previous year problems one by ஒன்னாக வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த சம் பாருங்க, ரூட் த்ரீக்குள்ள ஒரு ரூட் த்ரீ, அதுக்கு உள்ள ஒரு ரூட் த்ரீ இந்த மாதிரி இருக்குது. இது ஒரு சிம்பிளிஃபிகேஷன்ல ஒரு மாடல் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கொடுத்தாலும் சரி, இல்லைனா இந்த மாதிரி கொடுத்து டாட் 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 கொடுத்து இன்ஃபினிட்டி போட்டு ஈக்குவல் டு என்ன அப்படின்னு கொடுத்தாலும் சரி, நம்ம என்ன எடுக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரே நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த ஸ்கொயர் ரூட்டுக்குள்ள ஸ்கொயர் ரூட், இந்த ஸ்கொயர் ரூட்டுக்குள்ள அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா அதே நம்பர் தான் வரும். இப்போ 3 இருக்கிறதுனால இது பார்த்தீங்கன்னா 3 தான் இதோட ஆன்சர். ஆனால் இங்கே ஆப்ஷன்ல 3 அப்படிங்கிறது இல்லை. ஸோ 3 பவர் 1 இதுதான் இதோட ஆன்சர். சப்போஸ் வந்து இதுக்குள்ள வந்து root 8 root 8 root 8 இந்த மாதிரி கொடுத்து இன்ஃபினிட்டி இந்த மாதிரி கொடுத்தா ஆன்சர் பார்த்தீங்கன்னா 8 தான் வரும். ஸோ இதான் இதோட ஆன்சர். இந்த மாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் வரும். சம்டைம்ஸ் வந்து இன்ஃபினிட்டி கொடுக்காம தான் கொடுப்பாங்க, அது வந்து வேற மாதிரி வரும். அந்த மாடல்ஸ் வரும்போது நம்ம அதை பற்றி பார்க்கலாம். இப்போ இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3 பவர் 1, அவ்வளோதான்.